சின்னத்திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு வந்து இன்னைக்கு வெள்ளித்திரையில் தவிர்க்க முடியாத நடிகராகவும் முன்னணி நடிகராகவும் இருக்கக்கூடியவர் தான் sivakarthikeyan அவர்கள். sivakarthikeyan அவர்கள் நேற்று அவங்களுடைய நாற்பதாவது பிறந்த நாளை ரொம்பவே சூப்பராக பார்த்தீங்க அப்படின்னா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ sivakarthikeyan அவர்களுக்கு செலிப்ரிட்டிஸ் உட்பட ரசிகர்களும் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாவில் வந்து போஸ்ட்லாம் போட்டு அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. யார் விஷ் பண்ணால் என்ன, நம்ம ஆர்த்தி sivakarthikeyan விஷ் பண்ணுமா இல்லையா, எவ்வளோ அழகாக விஷ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். Happy birthday to the king of my heart and to the source of my happiness, love யூங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்வீட்டாக இந்த கேப்ஷனை கொடுத்து இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான பிக்கை பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஹார்ட்டுக்கு மட்டும் கிங் இல்லை, ஸோ நிறைய ரசிகர்களுடைய ஹார்ட்டுக்கும் இவங்க கிங்காக தான் இருக்காங்க. sivakarthikeyan அவர்கள் கரண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இயக்குனர் சுதா அவர்களுடைய இயக்கத்தில் பராசக்தி அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அதே போல் முருகதாஸ் அவர்களுடைய இயக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வெளியாக இருக்குது. அதுக்கு மதராசி அப்படின்ற நேமும் வந்து வச்சிருக்காங்க. அதே போல் sivakarthikeyan அவர்களுடைய இந்த பிறந்தநாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளினிக்கில் வச்சு ரொம்பவே சூப்பராக அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் sivakarthikeyan அவர்களுக்கு விஷ் பண்ணணும் அப்படின்னா மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். இது போன்ற ட்ரெண்டிங் அப்டேட்ஸ்க்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.